பிளாஸ்டிக் பொருட்கள் சுற்றுச்சூழலை மட்டுமல்லாது பூக்களை விளைவிக்கும் விவசாயிகளையும் நேரடியாக பாதிக்கக்கூடியதாக மாறியிருக்கிறது. செயற்கையான பிளாஸ்டிக் பூக்களின் வரத்து அதிகரித்துள்ளதால் இயற்கையான பூக்களை விளைவிக்கும் தாங்கள் மிகுந்த பொருளாதார இழப்பை சந்தித்து வருவதாக கூறுகிறார்கள் தமிழக விவசாயிகள்.
தமிழகத்தில் அதிக அளவில் ரோஜாக்களை விளைவிப்பதில் கிருஷ்ணகிரி மாவட்டம் முதலிடத்தில் இருக்கிறது. ஓசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உற்பத்தி செய்யப்படும் ரோஜாக்களில் தொன்னூறு சதவீதம் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வந்தது. தற்போது ஐம்பது சதவீதம் மட்டுமே விற்பனைக்கு கொண்டு செல்லப்படுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் விவசாயிகள். சீனாவில் தயாரிக்கப்படும் பிளாஸ்டிக் ரோஜாக்களின் வருகை அதிகரித்துள்ளதே இதற்கு காரணம் என அவர்கள் கூறுகின்றனர்.
கேரளாவில் நைன்ட்டி பர்சன்ட் இங்கேருந்து கேரளாவுக்கு ஃப்ளவர்ஸ் இங்கே ஒசூர்லேருந்து தான் போகுது. நாங்கள் நைன்ட்டி பர்சன்ட் போயிட்டுருக்கு. இப்பொழுதுக்கு ரொம்ப க கம்மியாக பூ ஃப்ளவர்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் குறைச்சிட்டாங்க. எதனால் குறைச்சிட்டாங்களான்னா அது அவங்க பிளாஸ்டிக் பூ பயன்படுத்துகிறாங்க. பிளாஸ்டிக் பூ பயன்படுத்தி அவங்க சை நைலான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பூ வந்து சைனாலேருந்து இறக்குமதி பண்ணி நைன்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ளா பிளாஸ்டிக் பூ யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் ஃபிஃப்டி பர்சன்ட் இதாக பூ யூஸ் பண்ணுறாங்க. முன்னே ஃபுல்லாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் இப்போ நமக்கு ரொம்ப பாதிப்பாக வருது.
தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களில் மட்டும் ஆண்டிற்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பிளாஸ்டிக் பூக்கள் இறக்குமதி செய்யப்படுவதாக கூறும் விவசாயிகள், குறிப்பிட்ட சில பிளாஸ்டிக் பொருட்களின் பயன்பாட்டிற்கு தடை விதித்துள்ள தமிழ்நாடு அரசு இத்தகைய பிளாஸ்டிக் பூக்களுக்கும் தடை விதிக்க வேண்டுமென வலியுறுத்துகின்றனர். இதன் மூலம் பிளாஸ்டிக் குப்பைகளின் அளவு குறைவதோடு இயற்கையான பூக்களை உற்பத்தி செய்யும் தொழிலில் ஈடுபட்டுள்ள ஐம்பது லட்சம் தமிழக விவசாயிகளும் பலன் பெறுவார்கள் என அவர்கள் கூறுகின்றனர்.
தமிழக அரசு இப்போது ஜனவரி மாதத்துலேருந்து பிளாஸ்டிக் மற்றும் அதனை சார்ந்த பொருட்கள் எல்லாத்தையுமே பேன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த லிஸ்ட்டில் வந்து பிளாஸ்டிக், நைலான், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இதை வந்து சேர்க்காம இருக்காங்க. ஸோ அதையும் சேர்த்து அந்த மலர்களையும் நிறுத்தி பிளாக் பண்ணி விட்டாங்கன்னா, பேன் பண்ணி விட்டாங்கன்னா எங்கள் விவசாயிகளோட வாழ்வாதாரம் பெருகும், நம்ம உள்ளூர் மலர்களோட மகத்துவம் மக்களுக்கு நல்லா தெரிய வரும். நாங்கள் எங்கள் விவசாயிகள் சார்பாக தமிழக அரசுக்கு ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறோம், தயவு செஞ்சு இந்த பிளாஸ்டிக் பூவை வந்து பேன் பண்ணிடுங்க தமிழ்நாட்டில்.
விரைவில் மக்காத பிளாஸ்டிக் பொருட்களின் பயன்பாட்டை வெகுவாக குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு வரும் தமிழக அரசு விவசாயிகளின் இந்த கோரிக்கையை விரைவாக ஏற்க வேண்டும் என்பதே சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. Murali, news seven Tamil, Hosur.